வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
கரூர் மினி பஸ் ஸ்டாண்ட் அருகே கற்பக விநாயகர் கோயிலில் உன்மத்த வராகி அம்மன் தனி சன்னதி உள்ளது. தை மாத வளர்பிறை பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், பஞ்சாமிர்தம், தேன், எலுமிச்சை சாறு, பன்னீர் உள்ளிட்ட 16 வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். வராகி அம்மனுக்கு சர்வ புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டது. மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் அம்மனை தரிசித்து மனமுருகினர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம்.
ஒசூர் பாரதிதாசன் நகரில் பிரசித்தி பெற்ற கல்யாணி காமாட்சியம்மன் கோயில் உள்ளது. கோயிலில் புதுசால கோபுரம் அமைக்கப்பட்டது. இதன் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடந்தது. முன்னதாக கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. மகா பூர்ணாகுதியுடன் இரண்டாம் கால யாகசாலை நிறைவடைந்து கடம் புறப்பாடானது. வேத மந்திரம் முழங்க சிவாச்சாரியார்கள் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நவகிரக சன்னதி மண்டபத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகா அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றன. அன்னதானம் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை தரிசித்து மனமுருகினர்.